ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்க இஎஸ்ஐல உங்க டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதை எப்படி பார்க்கறதுன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணினா உங்களுக்கு எதுவுமே புரியாது. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள்ல இஎஸ்ஐ மெம்பர் லாகின் அப்படின்னு சொல்லி போடுங்க. நீங்க வந்துட்டு ஒரு லாகின் பண்ணணும். இஎஸ்ஐல எப்படி யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கோ, சாரி பிஎஃப்ல எப்படி யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கோ அதே மாதிரி இஎஸ்ஐல நீங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணணும். இதை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பர்சன் லாகின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு உள்ள போனீங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடும். இந்த பேஜுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் நம்பர், இதுல வந்து உங்களுக்கு வந்து இஎஸ்ஐ நம்பர் தேவைப்படும். உங்களோட இஎஸ்ஐ நம்பர் எடுத்துட்டு உங்க டேட் ஆஃப் பர்த் இருக்கு இல்லையா, அந்த டேட் ஆஃப் பர்த் கீழே போடணும், மொபைல் நம்பர் கொடுக்கணும், கேப்சா இருக்கு பாருங்க, அந்த கேப்சா வந்துட்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுக்கணும். இஎஸ்ஐ நம்பர் மட்டும் கரெக்டாக கொடுங்க, சேஞ்சஸ் இருந்ததுன்னா வராது. டேட் ஆஃப் பர்த்தும் நீங்க எதுல எப்படி கொடுத்துருக்கீங்களோ, ஆதார் கார்டு எப்படி இருக்கோ அந்த டேட் ஆஃப் பர்த் கொடுத்து தான் போடணும். மொபைல் நம்பர் இப்போ கையில் வச்சிருக்கிறத கொடுங்க, கேப்சா கொடுங்க. கொடுத்துட்டு சைன் அப் கொடுங்க. சைன் அப் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். ஓடிபி போகும். அந்த ஓடிபி பார்த்துட்டு இதுல வந்து ஓடிபி நம்பர் போட்டு வெரிஃபைன்னு கொடுங்க. ஓடிபி போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட் நியூ பாஸ்வேர்டு அப்படின்ட்டு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா enter new password, confirm new password இருக்கும். இது பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். Dinesh at one two three அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, இது வந்து பேரு, அடுத்து அட் ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி. இதுல வந்து உங்க பேர் கொடுத்துக்கோங்க. அட்டு கொடுத்துட்டு ஒன் டூ த்ரீ கொடுத்தாலும் சரி, இப்போ ஏதோ ஒரு நம்பர் கொடுத்தாலும் சரி, அந்த மாதிரி கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு அக்செப்ட் ஆகும். கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிளிக் ஹியர்னு இருக்கு இல்லையா, அதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக வந்து லாகின் பேஜுக்கு போயிடும். லாகின் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ நம்பர் போடுற மாதிரி, பாஸ்வேர்டு போடுற மாதிரியும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கேப்சா கொடுக்குற மாதிரி இருக்கு. இது ஹிந்தியில் இருக்கு. நீங்கள் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி நீங்கள் தமிழில் கொடுத்தாலும் சரி, இல்லை எந்த லாங்குவேஜில் கொடுத்தாலும் சரி, நான் அப்படியே டேரெக்டாக கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கப்புறம் உள்ள போய் நம்ம லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணணும். பாருங்க, இஎஸ்ஐ நம்பர் போட்டுட்டு உங்கள் பாஸ்வேர்டு நம்ம இப்போ என்ன கிரியேட் பண்ணணுமோ அதை போட்டுட்டு இந்த கேப்சா எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணணும் அப்படின்னா சப் சப்மிட் இருக்கும். அப்படியே கொடுத்துட வேண்டியதுதான். கொஞ்சம் லோட் ஆகும். அப்புறம் பாருங்க, கீழே இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் க்ளோஸ் கொடுங்க. இந்த க்ளோஸ் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து இன்னொரு பேஜுக்குள்ள போகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிருக்கு இல்லையா, இதுல வந்து இந்த ஏரோ மார்க் இருக்கு பாருங்க. இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணிட்டு என்ன லாங்குவேஜோ அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இங்கிலீஷ் அந்த மாதிரி நான் செலக்ட் பண்றேன். செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும். உங்களுக்கு கன்ஃபார்ம் கேட்கும். அதாவது வந்து எஸ்எம்எஸ் வந்து இந்த ஊரில் அனுப்பலாமான்னு சொல்லி கேட்கும். அதனால நான் எஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு தமிழ்ல வேணாலும் தமிழ்ல கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி லோட் ஆகும். லோட் ஆகிட்டு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இதே மாதிரி தான் வருது. இப்போ பாருங்க, லாங்குவேஜ் வந்து அங்கே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிக்கிறேன் நான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இன்சூரன்ஸ் பேரு, அவங்களோட டிஸ்பென்சரி, எந்த டிஸ்பென்சரி, அதாவது ESI ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டல் கொடுத்துருக்காங்க, இங்கே பாருங்க. அடுத்து எந்த ஊரில் கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். இன்சூரன்ஸ் நம்பர் இங்கே இருக்கும், டேட் ஆஃப் பர்த் இங்கே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டேட், அதாவது எந்த டேட்ல உங்களுக்கு வந்து ESI பிடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் டேட், அதாவது கரண்ட் டேட்னா அப்பாயின்மெண்ட் பண்ண டேட், அப்பாயின்மெண்ட் எந்த டேட்ல இருந்து உங்களுக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டேட்லயுமே இதில் இருக்கும். இன்னும் வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா கீழே இன்சூரன்ஸ் பர்சன் டீட்டெயில் இருக்கு இல்லையா, அதுதான் இப்போ பார்க்குறோம். அதுக்கடுத்து ஒவ்வொன்றா இருக்கும் பாருங்க. என்டைட்மெண்ட் பெனிஃபிட்ஸ், கான்ட்ரிபியூஷன் டீட்டெயில்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா டீட்டெயிலுமே இதில் வரும். கான்ட்ரிபியூஷன் டீட்டெயில்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த மந்த்து எவ்வளோ பே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ உங்களுக்கு பே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர்னா கொடுக்கல. ஆதார் ஸ்டேட்டஸ் பாருங்க, என்என் இருக்கு, இமெயில் அட்ரஸ் அதில் என்என் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த date of joining, date of left அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல. டேட் ஆஃப் ஜாயினிங் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் லெஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம ESI வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ இதை கரண்ட்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ காமிச்சிருக்கோம். இந்த டீட்டெயிலாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது மிஸ்மேட்ச் இருக்கு, அதாவது ஏதாவது தப்பா போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க உங்க ஆதார்ல இருந்துட்டு இந்த அப்டேட் பர்டிகுலர்ஸ் இருக்கு பாருங்க, இந்த இடத்த கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன சேஞ்சஸ் இருந்தாலும், அதாவது டேட் ஆஃப் பர்த் சேஞ்சஸ் மாத்திக்கலாம், உங்களோட நேம் மாத்திக்கலாம், நேம் வந்துட்டு மிஸ்மேட்ச் இருந்ததுன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ஃபாதர் நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லா சேஞ்சஸுமே இதுல பண்ண முடியுது. அதுக்குண்டான ப்ரூஃப் மட்டும் நீங்க அட்டாச் பண்ணீங்கன்னா போதும். ஸோ டேரெக்டாக வந்து நீங்களே வந்து எல்லாம் பண்ணலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக போடுறேன். ஏன்னா இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி லாகின் பண்ணணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு இருக்க ஒரு யாருக்காவது இருக்க டேட் ஆஃப் பர்த் மிஸ் மேட்சோ ஏதோ ஒரு மிஸ் மேட்சோ நான் எப்படி பண்ணணுன்றதை நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ சம்மந்தமா ஏதாவது டவுட் இருந்தாலும், ESI ஏதாவது டவுட் இருந்தாலும், பிஎஃப் சம்மந்தமாக டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம ஹெச்ஆர் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். E S I, P F, H R related videos எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். ஸோ கண்டினியூ நம்ம ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம HR help desk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹெச்ஆர் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye.